So மீன ராசி உங்களுக்கான இந்த செப்டம்பர் மாதத்துக்கான ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் மீன ராசி உங்களுக்கான பொதுவான பலன்கள் இந்த மாதத்துக்கு என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மீன ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ உங்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு இன் அண்ட் யங் எனர்ஜி இருக்கும். அது வந்து உங்களுடைய லைட்னஸ், உங்களுடைய டார்க்னஸ் ஆர் உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, உங்களுடைய பர்சனல் ப்ராக்டிக்கல் வேர்ல்டு, இந்த ரெண்டு விஷயங்களும் பேலன்ஸாக போக போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல நின்றுட்டு எனக்கு இந்த விஷயம் கிடைக்கலையே, எனக்கு இது நடக்கலையே, எனக்கு ஏன் நடக்கலை, இது நடந்தால் நல்லா இருந்திருக்கும், இது கிடைச்சா நல்லா இருந்திருக்கும், நான் என்ன நான் என்ன வந்து அதுக்கு டிசர்வ் இல்லாமல் இருக்கிறேன், இப்படியான ஒரு விரக்தி இல்லை இப்படியான ஒரு ஏக்கம்லாம் இருந்திருக்கும் இல்லையா? ஸோ அந்த ஏக்கத்துக்கெலாம் பதில் சொல்லக்கூடிய விதமாக இல்லை அந்த ஏக்கம் தீரக்கூடிய விதமாக சில விஷயங்கள் உங்களை நோக்கி வரும், உங்களுக்கு வந்து நடக்கும். ஸோ அப்போது எனக்கு உங்களுக்கு ஒரு பேலன்சிங்கான ஒரு மைண்ட் செட் ஏற்படும். ஓகே, எல்லாருக்குமே அப்போது இது எல்லாமே நடக்குது, நம்ம தான் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிது, நம்மளுக்கு தான் கிடைக்கல நினச்சிட்டு இருக்கோம். அப்போ எல்லாருக்கும் சில விஷயம் கிடைக்கும், சில விஷயம் கிடைக்காம இருக்குது. அப்போ நம்மளுக்கும் எது இல்லை நினச்சோமோ அதுவே இப்போ நம்மளுக்கு கிடைக்கிது. அப்போ வந்து நம்ம தான் எல்லா விஷயத்துலையும் பேலன்சிங்காக போகணும். நம்ம வந்து ஓவராக ஒரு விஷயத்தை வந்து அனலைஸ் பண்ணி அது ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்லாம் உங்களுக்கு வந்து வரும். ஸோ இன்ப துன்பம் அண்ட் வந்து ப்ராஃபிட் லாஸ், நீங்கள் என்ன ரிசீவ் பண்ணுறீங்க, என்ன கொடுக்குறீங்க, இது எல்லாத்தையும் வந்து பேலன்சிங்காக கொண்டு போகிற மாதிரியான ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு உருவாகும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்த, ரொம்ப நாளாக செயல்படுத்தணும்னு நட நினச்சிட்டு இருக்க விஷயங்கள் செயல்படுத்துவீங்க. ஸோ காத்து அந்த காத்திருப்புகள் வந்து கை கூடும் அப்படின்ற மாதிரி இருக்குது. காத்துட்டு இருந்த விஷயங்கள் அதுக்கெலாம் ஒரு முயற்சி எடுக்கணும்னு சொல்லிட்டு வெளியேற பார்ப்பீங்க. ஸோ அதில் வரக்கூடிய நன்மை தீமை எதுவாக இருந்தாலும், எந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ் இருந்தாலும் ஓகே அதை நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த காத்திருப்புகளுக்கான அந்த பலன்களை நோக்கி வந்து அடியெடுத்து வைப்பீங்க. மோரோவர் பேலன்ஸாகவும் இருப்பீங்க. அட் the same time உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கான விஷயங்களையும் நீங்கள் செய்வீங்க. போத் எமோஷ்னல் ரீதியாகவும் சரி, ஸ்பிரிச்சுவல் ரீதியாகவும் சரி, பர்சனல் அது ப்ராக்டிக்கல் ரீதியாகவும் சரி, அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கொண்டு போகணும்னு நினைப்பீங்க. அண்ட் அது வந்து ஸ்டெபிலிட்டியாக இருக்கணும், சில விஷயங்களை நிலை நிறுத்திக்கணும், ஸ்டாண்டர்ட் ஆக்கிக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு சில முயற்சியை மேற்கொள்வீங்கன்னு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹைலைட்டாக நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும். ஸோ மன ரீதியாகவும் சரி, வாழ்க்கையில் அடிப்படையும் சரி, வாழ்க்கையின் அடிப்படையிலையும் சரி, நிறைய மாற்றங்கள், பெரிய அளவிலான டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு நடக்க இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களுடைய ரீடிங்கில் வருது.
ஸோ மீன ராசி உங்களுக்கு இந்த மாதம் தொழில் ஆர் வேலை ரீதியாக எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக நிறையா உங்களுக்கு மணி அபண்டன்ஸ் வந்து ஏற்படும். ஸோ உங்களுடைய வேலைகள் வந்து அதிகமாக வரும். நிறையா வேலை ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும், வாய்ப்புகள் வரும். வேலையை அதிகப்படுத்துவீங்க, வேலையை அதிகமாக செய்வீங்க. வேலையில் இருந்தாலும் சரி, தொழிலில் இருந்தாலும் சரி, தொழிலில் இருந்தாலும் உங்களுடைய அந்த உங்களுடைய கஸ்டமர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதிகப்படியான அந்த ப்ரொடக்ஷனாக இருக்கட்டும், வேறு கைண்ட் ஆஃப் ஒர்க்ஸாக இருக்கட்டும், உங்களோட ஸ்டாஃப்ஸ்க்கு நீங்கள் கொடுக்குற ஒர்க்காக இருக்கட்டும், அது எல்லாமே அதிகமாகும். உற்சாகத்தோடு செய்வீங்க. இதனால் உங்களுக்கு நிறைய வருமானம் வந்து ஈட்டக்கூடிய தருணம் ஏற்படும் அப்படின்னு இருக்குது. ஸோ வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு லக்கியான விஷயங்களும் இந்த மாதம் ஒரு சில பேருக்கு உங்களுக்கு வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ மீன ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் ரிலேஷன்ஷிப் சார்ந்து எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ரிலேஷன்ஷிப் பொறுத்தவரையில் நீங்கள் வந்து மனதளவில் தெளிவாக இருக்கணும். ஸோ மற்றவங்க சொல்கிறத கேட்டு முடிவெடுக்கிறத விட நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த மாதிரியான முடிவுகள் எடுத்தீங்கன்னா அதற்கு மற்றவங்களும் சப்போர்ட்ஃபுல்லாக இருப்பாங்க அப்படின்னு இருக்குது. ஸோ மனசில் ரொம்ப நாளாக இருந்த குழப்பங்கள் வந்து ஒரு தீர்வுக்கு வரும். மனதளவில் வந்து உங்களுடைய ஃபேமிலியில் இப்போ லவ் பண்ணுறீங்கன்னா ஃபேமிலியில் அக்செப்ட் பண்ணிப்பாங்களா? மேரேஜ் லைஃப்பில் இருக்கீங்கன்னா ஃபேமிலி வந்து நம் நம்மளை சுற்றி இருக்கிற ரிலேட்டிவ்ஸ் கம்யூனிட்டி நம்மளுடைய மேரேஜ் லைஃப்பை வந்து அவங்க ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்லாம். ஏன்னா அந்தளவுக்கு உங்களோட ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போகிறீங்களான்ற ஒரு டவுட்லாம் இருக்கும் இல்லையா? அந்த டவுட்டுக்கான ஒரு தீர்வுலாம் கிடைக்கும். மனதில் இருக்க குழப்பங்கள்லாம் வந்து ஒரு முடிவுக்கு வரும். ஸோ எஸ்பெஷலி சில பேருக்கு ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் இடையில ஏதாவது ஒரு மியூச்சுவல் ஃப்ரெண்ட் இல்லை ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கும் முன் வருவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ மீன ராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணணும். வேறு அதாவது படிப்பை விட்டுட்டு வேறு விஷயங்களை நீங்கள் இன்வால்மெண்ட்டாக இருக்கிறது, வேறு விஷயங்களை பிடிச்சி செய்கிறது, அதில் வந்து ஈடுபாடோடு இருக்கிறது கண்டிப்பாக படிப்பு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும் அப்படின்னு இருக்குது. ஸோ படிப்புக்கு உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயத்துக்கு முதல் எதிரியே உங்களுடைய இமோஷன்ஸ் தான். அப்போ உங்களுடைய இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா இந்த மாதம் நல்லாயிருக்கும். என்ன மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் இருந்தாலும் ஒரு பேஷன் இருந்தாலும் மற்ற விஷயங்களை அது எல்லாத்தையும் உங்கள் படிப்பில் காட்டி காட்டினீங்கன்னா நல்லாயிருக்கும். படிக்கிறத விரும்பி படிச்சிங்கன்னா உங்களுடைய விருப்பங்கள் எல்லாத்தையும் படிப்பு மேலே காட்டினீங்கன்னா இந்த மாதம் பெஸ்ட்டாக இருக்கும். இல்லை வேறு ஏதாவது டிஸ்ட்ராக்ஷன் ஆனீங்கன்னா ஸோ அதுவே பேக் ஃபயர் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஸோ மீன ராசியில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது, ஸோ மனசுக்கு பிடிச்ச வகையில், மனதுக்கு வந்து ஒரு ரிலீஃப் தரக்கூடிய வகையில் சில நல்ல விஷயங்கள் வெளியூர்லேருந்து வெளிநாடுகள்லேருந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. நீங்கள் அதே மாதிரி ஏதாவது வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் போகணும்னு நினைக்கிறீங்க, மனசுக்கு பிடிச்ச இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, ஆன்மீக பயணம், ஆன்மீக சுற்றுலா, மனதுக்கு பிடித்த இடங்களுக்கு இந்த மாதிரி போகணும்னு நினைக்கிறீங்கன்னா கூட அதற்கான ப்ராசஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா அதற்கு நிச்சயமாக சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு கட்ட ஒரு ஒரு சர்க்கிள்லேருந்து வெளியேறி நிறைய விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணோம், நிறைய நல்ல விஷயங்களை உங்களோட லைஃப்பில் அந்த நல்ல எக்ஸ்பீரியன்ஸை வந்து நீங்கள் கேதர் பண்ணணும்னு நினைக்கும் போது ஸோ அதுக்கான ப்ராசஸ் பண்ணிங்கன்னா அது சக்ஸஸ் ஆகும் இந்த மாதம் அப்படின்னு இருக்குது. ஸோ ஏதோ ஒரு எக்ஸ்ப்ளோரேஷன் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதம். ஸோ மீன ராசி இந்த மாதம் நீங்கள் எந்த கலர்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணால் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து பிங்க், ப்ளூ அண்ட் ரெட் இந்த மூணு கலரை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ ஒரு ஸ்ட்ராங்கான எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பிங்க், ப்ளூ, ரெட் ரேண்டமாக நீங்கள் அதிகப்படியாக யூஸ் பண்ணலாம். ஸோ மீன ராசி இந்த மாதம் நீங்கள் எந்த கடவுளை வழிபடலாம் ஆர் எந்த கோவிலை வழிபடலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ மீன ராசி நீங்கள் துர்கா தேவியை வழிபடணும். ஸோ இந்த மாதம் துர்கா தேவி, அதாவது துர்கை காளி டிஃப்ரெண்ட் இருக்குது. காளின்றது உக்கிரமாக இருக்கவங்க, துர்கைன்றது சாந்தமாக இருக்கக்கூடிய ஆனால் பவர்ஃபுல்லான ஒரு காட். ஸோ இந்த துர்கா தேவியை நீங்கள் வந்து வழிபடணும். துர்கா தேவியை தொடர்ந்து வழிபடுறதுனால, இந்த மாதம் முழுக்க வழிபடுறதுனால உங்களுடைய பர்சனல் எம் ஒரு ஒரு மனிதருக்கும் பர்சனல் எம்பவர்மெண்ட்னு ஒன்று இருக்கும். ஸோ உங்களுடைய பர்சனலாக உங்களுக்குன்னு ஒரு பவர்ஃபுல்லான எனர்ஜி இருக்கும் இல்லையா, அந்த எனர்ஜியை வெளிக்கொண்டு வர முடியும். அண்ட் டிஸ்ட்ராக்ஷனால் சில இக்னோரன்ஸ்லாம் நடந்திருக்கும். உங்கள் லைஃப்பில் ஏற்பட்ட திடீர் டிஸ்ட்ராக்ஷனால் சில விஷயங்கள் உங்கள் கைவிட்டு போயிருக்கும். அதெல்லாம் திருப்பியும் வந்து உங்களால் மீட்டெடுக்க முடியும், மேற்கொண்டு அது நடக்காமலும் இருக்கும் அப்படின்றது. அண்டு ஸ்பிரிச்சுவலி நீங்கள் நல்லா டெவலப் ஆகிறதுக்கு துர்காதேவி வழிபாடு உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள் மனம் சார்ந்து ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது, ஏதோ ஒரு நெகட்டிவான விஷயங்கள் என் மனசில் ஓடிக்கிட்டே இருக்குது, ஒரு அழுத்தம் கொடுக்குது அப்படின்னாலும் நீங்கள் துர்காதேவி வழிபாடு இந்த மாதம் முழுக்க செய்யும் போது கண்டிப்பாக இதில் இருந்துலாம் நீங்கள் ரிலீஃப் ஆவீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ அதே மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய துர்காதேவி கோவில்கள் கூட நீங்கள் போயிட்டு வரலாம். ஸோ எல்லா கோவில்லையும் துர்காதேவி சன்னதி இருக்கும். ஸோ அங்கேயும் போயிட்டு நீங்கள் துர்காதேவியை வழிபடலாம். ஸோ இதை இந்த மாதம் முழுக்க நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்கில் வருது.